தமிழ்நாட்டின் முதலமைச்சர் நமது கழக தலைவர் அவர்களின் ஆணைக்கிணங்கவும் நமது பொறுப்பு அமைச்சர் அண்ணன் ஏவா வேலு அவர்களின் வழிகாட்டுதலோடும் நமது மாவட்ட கழக செயலாளரும் ஜோலார்பேட்டை சட்டமன்ற உறுப்பினருமான அண்ணன் கா தேவராஜ் அவர்களின் ஆலோசனைக்கிணங்கவும் திராவிட பொங்கல், திராவிட பொங்கல்னா உங்களுக்கு தெரியும், எல்லாம் சமத்துவ பொங்கல் அந்த மாதிரி முன்னாடி நம்ம தலைவர் சொல்லியிருந்தார் சமத்துவ பொங்கல். இப்போது வந்து திராவிட பொங்கல். திராவிட பொங்கல்னாவே திராவிட மாடல் ஆட்சினாவே எல்லோருக்கும் எல்லாம், சாதி மத வேறுபாடின்றி, அது மட்டும் இல்லாம கட்சி வேறுபாடின்றி கூட நாம் வந்து இந்த கோல போட்டியில கலந்துக்கணும்ன்றதுதான் நம்ம தலைவருடைய ஒரு பெரிய எண்ணம். எல்லாருமே எந்த கட்சியா இருந்தாலும் சரி, நாம எல்லோருக்கும் எல்லாம். நம்ம தளபதி வந்து தலைவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, மாநில வளர்ச்சி மட்டும் இல்ல, ஒவ்வொரு வீட்டிலும் வளர்ச்சி வளரணுன்றதுக்காக தான் இப்போ நம்ம பொங்கலை வந்து சிறப்பா கொண்டாடணுன்றதுக்காக தான் நேற்று வந்து ஒரு மூணு நாளைக்கு முன்னாடியில இருந்து தலைவர் வந்து அறிவிச்சிருந்தாரு. ஒவ்வொரு ரேஷன் அட்டைக்கும் மூணாயிரம் ரூபாய், அது இல்லாம நமக்கு மகளிர் உரிமை தொகை மூலமா ஒரு ஆயிரம் ரூபாய், அதே வீட்டுல வந்து காலேஜ் படிக்க போன பசங்க இருந்தா அவங்க பையனா இருந்தாலும் சரி பொண்ணா இருந்தாலும் சரி காலேஜ் படிச்சாங்கன்னா அவங்களுக்கு ஆயிரம் ஆயிரம். இது இல்லாம விடியல் பயணம்னு பல நல்ல திட்டங்கள்லாம் மகளிருக்குன்னா, முக்கியமா மகளிருக்குன்னா நல்ல திட்டங்களை கொடுத்திருக்காரு தலைவர். அவருடைய கரத்தை நம்ம வளப்ப வலுப்படுத்தணும்னா, நாமெல்லாம் துணையா இருக்கணும்னா, அவருக்கு நன்றி மறவாமல் இருக்கணும்னா வருகின்ற ஆட்சியிலும் தேர்தலிலும் நாம் அனைவரும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு உறுதுணையாக இருத்தல் வேண்டும். இது என்ன நாம் சும்மா வந்து நம்ம தலைவர் வந்து எல்லோருக்கும் எல்லாம்னு சொல்றது எல்லா விதத்திலையும் எல்லாரும் நல்லா இருக்கணுன்றதுக்காக தான். ஒவ்வொரு குடும்பத்திலிருந்தும் அவருடைய வளர்ச்சி உண்டாவது. அந்த ஆயிரம் ரூபாய் வந்து கொடுக்கறது வந்து இலவசம் இல்ல, உங்களுடைய உரிமை தொகை, ஒரு தாய் வீட்டு சீதனம் போல அவர் வந்து எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்காரு. இது மட்டும் இல்லாம பசங்க படிக்கிறதுக்கு புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன், இந்த மாதிரி திட்டங்கள்லாம் கொடுத்திருக்காரு. ஏழை எளிய மக்களுக்கு நிறைய திட்டங்களை கொடுத்திருக்காரு, விவசாயி மக்களுக்கு நிறைய திட்டங்களை கொடுத்திருக்காரு. இந்த மாதிரி திட்டங்களுக்கெல்லாம் நாம திரும்ப திரும்ப இது ஏதோ நம்ம வந்து ஒரு ஓட்டு கேட்கறதுக்கோ இல்ல வேற எது நம்ம கட்சிக்காகவோ இல்ல, நம்ம தமிழர்கள் எல்லாம் தலை நிமிர்ந்து நடக்க வேண்டும் என்றால் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நாம் எல்லாம் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு கோலப் போட்டியில் பங்கேற்ற அனைவருக்கும் நமது கந்திலி தெற்கு ஒன்றியத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு எங்களது இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். திராவிட பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.